அந்த ஆள் ராத்திரி தூங்கவே மாட்டேங்கிறான். அதனால
அவருக்கு தூக்க மருந்து கொடுக்கலாமான்னு கேக்குறீங்களா? நீங்களும் ஒரு டாக்டர் தானே, நீங்க தான் முடிவு பண்ணணும்.
டாக்டர், ஜமீன்தார் மனைவிக்கு ரொம்ப சீரியஸா இருக்கும்.
எஸ், அப்படியா? நான் உடனே புறப்படுறேன். மேரி, மேரி, ஜமீன்தாருடைய மனைவிக்கு சஃபகேஷன் அதிகமாயிடுச்சா? தேவையான மருந்து எடுத்துட்டு உடனே புறப்படு.
Yes doctor.
மேரி, டைம் என்னாச்சு?
கடியாரம் இருக்கு, பாத்துக்கோங்க.
Nurse.
Yes doctor.
டாக்டர் நடராஜா வர சொல்லு.
ஆபரேஷனா டாக்டர்?
ஏ, நீயே செய்தா பாக்குறியா?
Hello brother.
என்ன பிரதர் ஒரு மாதிரியா இருக்கீங்க? எந்த கேஸ் எடுத்தாலும் டாக்டர் மேரியை தான் கூட்டிட்டு போறாரு. அதுக்கு என்ன செய்யறது? மேரி ரொம்ப இன்டெலிஜென்ட். ஒரு டாக்டரை விட ரொம்ப புத்திசாலித்தனமா உதவி செய்யறான்.
உங்ககிட்ட போய் சொல்ல போறான் பாரு, நீ ஒரு மேரி பைத்தியம்.
சொல்ல போனா மேரி இங்க நர்ஸா இருக்கிறதுனால தான் நான் இந்த ஹாஸ்பிட்டல்லயே இருக்கேன்.
மேரி இவர் குறை சொல்லலப்பா. பெரிய கேஸ்களை ட்ரீட் பண்ண இவருக்கு ஒரு சான்ஸ் தர வேண்டாமா? இப்ப பாரு, இந்த ஜமீன்தார் விட்டு கேஸ் வரும்னு இவர் எவ்வளவு நாளா காத்துக்கிட்டு இருந்தா தெரியுமா?
டாக்டர், ஒரு சீரியஸான கேஸ்.
நர்ஸ், நாங்க ரொம்ப முக்கியமான சமாச்சாரம் பேசிட்டு இருக்கோம். You can go now.
இல்ல டாக்டர், இது ரொம்ப சீரியஸான கேஸ் டாக்டர். என் குழந்தையை காப்பாத்துங்க, என் புள்ளைய காப்பாத்துங்க டாக்டர், என் புள்ளைய காப்பாத்துங்க.
என்னம்மா குழந்தைக்கு என்னாச்சு?
டாக்டர், குழந்தை ஊசியை விழுங்கிட்டான். நாங்க என்னென்னமோ செஞ்சு பார்த்தோம், வயித்துக்குள்ள போன ஊசி எடுக்கவே முடியல. நீங்க தான் காப்பாத்தணும்.
எப்பமா ஊசி விழுங்கினா?
காலையில. இது வரைக்கும் என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
That's all right. ஆக வேண்டியது கவனி. குழந்தை தேட்டர் கொண்டு வா.
நர்சம்மா, எப்படியாவது என் குழந்தையை காப்பாத்துறீங்க. சரி அழாதம்மா, எங்களால முடிஞ்சது செய்யறோம்.
ஏமா என்ன விஷயம் முழுங்கிட்டான் புள்ள?
கிராம போன் பெட்டி ஊசிங்க. நான் எப்பவுமே ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பேன். எனக்கு புள்ள விளையாடிட்டு இருந்தான்.
ஏமா வீட்டுல கிராபம் பெட்டி இருக்கா? என்ன பாட்டு பாடும்?
மன்மதலீலைய வென்றார் உண்டோ?
சும்மாரியா, அந்த மாதிரி துடிச்சு போயிருக்காங்க. என்ன பாட்டு பாரியா பாட்டு. ஏமா வீட்டுக்கு ஒரே புள்ளையா?
ஆமாங்க.
ம், அவ்வளவுதான். இனிமே ஊசியை முழுங்கின அப்புறம் என்ன இருக்குது? பௌத்த கீறி தான் எடுக்கணும். பச்சை குழந்தை தாங்குமா?
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. என் பிள்ளைக்கு ஒண்ணு என்னால தாங்கவே முடியாது.
அழாத, இந்நேரம் அரைச்சி எடுத்துட்டு இருப்ப.
ஏமா அழுதுட்டு இருக்கிற?
டாக்டர்யா, என் பையன் கிராம வச்சு பண்ணிக்கிட்டான். நீங்க தான் பெரிய மனசு வச்சு காப்பாத்தணும். பெரிய டாக்டர்யா, நீங்க தான் காப்பாத்தணும்.
இப்ப எங்க அவ? கவலைப்படாதம்மா, நான் பாக்குறேன்.
அம்மா தைரியமா இருங்க, அழாதீங்க. உங்க குழந்தைக்கு எந்த ஆபத்தும் வராது.
அம்மா, நீ குழந்தை எடுத்துட்டு உடனே பெரிய ஆஸ்பத்திரிக்கு போ.
டாக்டர்யா, அப்படி எல்லாம் சொல்லாதீங்க டாக்டர்யா.
பேசிட்டு நேரத்தை வீணாக்காதம்மா. ஊசி எங்க சிக்கிருக்குன்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியல. சீக்கிரம் குழந்தை எடுத்துட்டு போ. மேரி, குழந்தை கொடுத்துரு.
அம்மா, அம்மா, நில்லுங்க. உங்க குழந்தை பிறக்கிறதுக்கு வழி செய்யணும். என்னம்மா சொல்லுங்க, எது சொன்னாலும் செய்யறேன். வேளாங்கண்ணி மாதா கிட்ட வேண்டிக்கங்க. டாக்டர்களால குணப்படுத்த முடியாத நோய்கள் எல்லாம் பறந்துடும். கடவுளால ஆகாதது எதுவும் இல்லம்மா. நீங்க நம்பி வேண்டிக்கிட்டீங்கன்னா மாதா கண்டிப்பா உங்க குறைய தீர்ப்பா. கடவுளின் குழந்தைய வயிற்றுல சுமந்த அன்னை வேளாங்கண்ணி, நம்பிக்கையோட போங்க.
இதை என் காதால கேட்டேன் டாக்டர்.
என்ன சொன்ன?
வேளாங்கண்ணி மாதா வேண்டிக்க டாக்டர்களை நம்பாதேன்னு சொன்னான். இது ஆஸ்பத்திரியும் நம்பிக்கிட்டு நோயாளிங்க வராங்க, அவங்கள கோயிலுக்கு போக சொல்றேன். நாளைக்கு மருந்து கேட்டு வந்தா கையில மெழுகுவர்த்தி கொடுத்து அனுப்புவார்.
Mary, Mary,
Yes doctor.
Mary, யாரோ பேஷண்ட கோயிலுக்கு போக சொன்னியாமே, ஏன்? நாம கொடுக்கிற மருந்துல உனக்கே நம்பிக்கை இல்லையா?
இந்த பேஷண்ட் கிட்ட மட்டும் இல்ல டாக்டர், இங்க வர்ற நோயாளிங்க அத்தனை பேர்கிட்டயும் நான் அதைத்தான் சொல்றேன். மருந்து கொடுக்கறது டாக்டர், ஆனா குணப்படுத்துறது கடவுள் தான். இது என்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை.
Very good. உன்னுடைய நம்பிக்கை என்னைக்கு வீண் போகாது. நீ போய் வேலை பாரு.
Thank you doctor.
Doctor மணி, உங்க கருத்து எனக்கு புரியுது. ஒவ்வொரு டாக்டருக்கும் தன் திறமையில நம்பிக்கை இருக்கணும்னு நீங்க சொல்றீங்க, நான் அதை மறுக்கல. ஆனா அந்த திறமையை நமக்கு கொடுக்கறது கடவுள் தானே. எல்லா டாக்டர்களும் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பெரிய விஷயத்தை ஒரு சின்ன பொண்ணு சாதாரணமா சொல்லிட்டு போயிட்டா. எவ்வளவுதான் பட்டங்கள் வாங்கியிருந்தாலும், எவ்வளவு பெரிய திறமைசாலியா இருந்தாலும், எத்தனை பெரிய கைராசிக்காரனா இருந்தாலும், என்னைக்கு ஒரு டாக்டர் தன்னுடைய திறமைனால மட்டும்தான் ஒரு நோயாளி குணமாகறான்னு நினைக்கிறானோ அன்னைக்கு அவன் விழுந்துட்டான். அதை நல்லா புரிஞ்சுங்க. கடவுள் நம்ம கருவிகளா வச்சு நோயாளிகளை குணப்படுத்துறான். போங்க, குழப்பம் இல்லாம உங்க வேலைகளை கவனிப்போம்.
I am sorry doctor. Mary மத்தவங்களுக்கு சொல்றது மட்டும் இல்லை, லீவுன்னு கிடைச்சா போதும் உடனே வேளாங்கண்ணி போயிடுறான்.
டாக்டர், ரெண்டு மாசமா ஒரு கேஸ்ல போராடிட்டு இருக்கீங்களே, கந்தசாமின்னு ஒரு பையன், அவனுக்கு என்ன வியாதி?
இளம்பிள்ள வாதம்.
கரெக்ட், கால் நடக்க முடியாத ஊனம். டாக்டர், இப்படிப்பட்ட நொண்டி பையன் ஒருத்தன் தான் இன்னைக்கு மேரி போயிட்டு இருக்கிறானே அன்னை வேளாங்கண்ணி ஆலயம், அந்த கோவில் கட்டப்படுறதுக்கே காரணமா இருந்தான்.